லண்டன்ல இருந்து தமிழ்நாடு வந்தா இதான் ஒரே ப்ராப்ளம், ஓவர் சொட்டிங் ஆகுது. Robo, give me one cigarette.
Yes, boss, yes, boss. Boss, you want this?
One large.
Okay, boss. Take it easy.
என்ன சார் இது, பொம்மையா?
You're stupid.
ஆமா, பிளாட்பாரத்துல எது எடுத்தாலும் ரெண்டாயிரம் ரூபான்னு வாங்கின பொம்மை. போயா, ஒன்றரை லட்சம் பவுண்ட்ஸ் கொடுத்து லண்டன்ல வாங்கின லேடி ரோபோ தெரியுமா?
பொம்பளையா? குழந்தை குட்டிலாம் பெத்துக்குமா?
ஆமா, கூட்டு போய் குடும்பம் நடத்தேன். பொம்பளைன்னு சொன்னாவே குழந்தை பெத்துக்கிறத பத்தி பேச வேண்டியது. ச ச ச ச. அதான் அந்த நாட்டுல ஜனத்தொகை அதிகமாகிட்டே போகுது. சினிமா பாக்குறது, குழந்தை பெத்துக்கிறது, இது ரெண்டு தான் உங்களுக்கு தெரிஞ்ச என்டர்டைன்மெண்ட். ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டியா?
ஐயோ, என்ன பொம்மை நடந்து வருது? கையெல்லாம் தூக்குது.
Yes, servant. Unna, man.
Hi,
Come, come. Come, man. Come.
ஏய் சர்வெண்ட், என்ன பாக்குற? ரோபோ உனக்கு தான் Signal கொடுத்துட்டு இருக்கு.
Nonsense.
வெளியே டாக்ஸில லக்கேஜ்லாம் இருக்கு, எடுத்துட்டு போய் உள்ள வை.
Unna.
miss Robo two thousand எப்படி என்ட்ரி கொடுக்கலாம்?
Come, man.
இப்படிக்கா இல்ல அப்படிக்கா?
This side, this side.
அப்படிக்கா? Well thanks. மண்ணாங்கட்டி ரெட் பிரிக்கோட டேஸ்டே சரியில்லை. சென்ட்ரல் ஏசியே இல்லை, ஒரே ஸ்டஃபியா இருக்குது. ஹேய், என்ன இன்னும் இங்கே நிக்கிற? லேபர் யூனியன் ஏரியா மெம்பரா இருக்கிறியா? சொல்றத செய்ய மாட்டேன். வெளியில போய் லக்கேஜ் எடுத்துட்டு வந்து உள்ள வை மேன். போ மேன்.
No tension.
ஒரு large.
Yes, boss. Take it easy.
Boss,
What drinks?
thank you.
No nonsense.
Shit, ஒரு ஆஷ்ட்ரே கூட இந்த வீட்ல இல்ல. யார் இந்த country figure? Oh, old lady. நீ யாரு? அந்த ரெட் பிரிக்கோட ஒய்ஃப் தானே? ஓ, I am sorry. Red பிரிக்னா உனக்கு புரியாதுல்ல, அது நான் வச்ச பேரு. அதான் உன் ஹஸ்பண்ட் மண்ணாங்கட்டி.
முதல்ல நீ யாருப்பா?
என்ன இவ யாருன்னு கேக்குறேன். My name is Santhosh. I have come from London. உன்னுடைய ஹஸ்பண்ட் ரெட் பிரிக், அதான் மண்ணாங்கட்டி இல்ல, அவரோட friend. I am a multi millionaire from England. By the way, where is my room and where are the young queens Pooja and Teja? Oh my God, stop stop stop. அறிவு இருக்கா மேன் உனக்கு? லண்டன் ஏர்போர்ட்ல ஃபைவ் ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் கொடுத்து வாங்கின சூட்கேஸ தரையில போட்டு கிக் பாக்ஸிங் பண்ணிட்டு வர. அடியில வீல் இருக்குது, பாக்கல நீ?
நான் பார்க்கல சார்.
என்ன பாக்கல? ஆமா, இதே என் தலையில தூக்கி வச்சுட்டு இருக்க.
கைப்பிடி இல்லைங்கள.
கைப்புடி இல்லையா? இந்த நீட்டிட்டு இருக்க முன்னாடி எதனா கால் புடியா? சென்ஸ் இல்லாம பேசுறியே. ஆமா, வாட்ஸ் your name?
குப்பங்க.
Coupon.
இல்ல இல்ல, குப்பம் குப்பம்.
குப்பை, குப்பை தொட்டி, டஸ்ட். கரெக்ட். அது மண்ணாங்கட்டி, இது குப்பை. கரெக்ட் ஃபேமிலி.
பாதி நிறுத்துப்பா. நான் அப்பாவில இருந்து பாத்துட்டு இருக்கேன். நட வீட்டுல வந்து உக்காந்து சிகரெட் பிடிச்சிட்டு இருக்கேன், தண்ணி அடிச்சிட்டு இருக்கேன். இவனை பார்த்து குப்பை வேலைக்காரன் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இவனை யாரு நினைச்ச?
யாரு?
இந்த வீட்டு மாப்பிள்ளை.
மாப்பிளை, சன் இல்ல. My God, இந்த ஊர்ல வேலைக்காரன் எல்லாம் மாப்பிள்ளைய வச்சுக்குவீங்களா நீங்க? Don't laugh.
Sorry, boss.
இதுல who is Pooja and who is Teja?
நான் Pooja, she is Teja.
Ah, போன்ல ஃபாதர் சொன்னாரே, அந்த விஐபி நீங்க தானே?
You
Yes, the same gentleman. Come on darlings, come see what I have brought for you all. <laughs> See, குரங்கு யூரின்ல செய்த foreign scent. You want one more piece?
No, thanks.
<laughs> You take it. இது உனக்கு பிடிக்கலனா டாக் யூரின் சென்ட் இருக்கு, அப்புறமா தரேன்.
சரிங்க.
By the by, this is my gift to you. இது உள்ள மாடர்ன் Dresses இருக்கு, ரெண்டு பேரும் எடுத்துக்கங்க. அது உங்க ஃபாதர் மண்ணங்கட்டி கொடுத்தது, அதுவும் மாடர்ன் Dresses தான், எடுத்துக்கங்க.
Oh, thanks.
ஓ, I'm sorry, உங்களுக்கு எதுவுமே எடுத்துன்னு வரலையே. It's all right. அவங்க ரெண்டு பேர் ஃப்ராக்கையும் ஜாயின் பண்ணி தச்சு ஒரே ஃப்ராக்கா போட்டுக்கிறீங்களா?
என்ன சொன்ன?
அது யாரு? Extra figure.
இவ எங்களோட எங்க சிஸ்டர் லக்ஷ்மி.
ஓ, இந்த மூணாவது பொண்ணு காலேஜ் போகுதே.
எஸ்
My God, என்னது வில்லேஜ் பொண்ணு மாதிரி மாடர்ன் Dress போடாம காலேஜ் கேர்ள்ஸ்க்கே இது ஒரு இன்சல்ட்டா நான் ஃபீல் பண்றேன். It's all right, வருத்தப்படாத. உள்ளுக்குள்ள ஒரு ஸ்விம் சூட் இருக்கு, அதை வேணா ட்ரை பண்ணி பாரு. ஓகே, என்னோட ரூம் எங்க இருக்கு மேன்?
மேல ஆ
டாப்ல, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். ஓகே, அதுல அட்டாச்ட் பாத்ரூம் தானே?
ஆ இருக்கே.
வெஸ்டர்ன் டைப் தானே?
எஸ்.
ஏன்னா இந்த குந்திங்கன்னு போற ஃபேஷன் தெரியாது. ஏய் போட்டர், எல்லாத்தையும் மேல கொண்டு வா.
சரிங்க.
ஓய், எடுத்துட்டு வா.
இத முதல்ல கொண்டு வாங்க.
சரி.
என்ன நீ ஆ எதுக்காக கப்பல் கவுந்த மாதிரி மூஞ்ச தொங்க போட்டுட்டு இருக்க? உட்காரு, எல்லாம் நடக்கும் போது தான் நடக்கும்.
என்ன பூஜா, எவ்வளவுதான் சோசியலா வளர்ந்தாலும் அதுக்காக ஒரு தோட்டக்காரனுக்கு மாடர்ன் Dress போட்டு கொண்டாந்து பக்கத்துல உட்கார வைக்கிறேன் நீ.
ஐயோ, இது எங்க அண்ணங்க.
My God, sorry மச்சான்.
ஏமா என்ன மச்சாங்கறான்? யாருமே?
இவர அப்பா லண்டன்ல இருந்து.
சரி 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 சரி, கை ரெண்டையும் சுரண்டும் போதே தெரியுது இவன் யாருன்னு.
போங்கண்ணா.
மச்சான், உனக்கு ஏதாவது பேர் வச்சிருக்காங்களா?
பூஜா என்ன கேள்வி கேட்கிறான் பாத்தியா? எனக்கு பேர் வச்சிருக்காங்களான்னு கேட்கிறான்.
ஐயோ, அவர் பேர் வெள்ளையன்.
வெள்ளையனா?
ம்.
பவர் கட்டான பாத்ரூம் மாதிரி இருட்டா இருக்கிறான், இவனுக்கு போய் வெள்ளையன்னு பேரா? என்ன உங்க அப்பா எல்லாமே உல்டாவா வைக்கிறான்?
ஐயோ, அதானே அவர் பிரச்சனையே.
பிரச்சனையா? என்ன பிரச்சனை மச்சான்?
அவர் கேட்காதுங்க, அவர் சொல்ல ஆரம்பிச்சாருன்னா ஒரு மணி நேரம் ஆகும்.
ஒன் ஹவரா? சாரி, அதுக்கெல்லாம் எனக்கு இப்ப டைம் இல்ல. இன்னொரு நாள் அப்பாயின்மெண்ட் தரேன், அன்னைக்கு உன் பிரச்சனையை சொல்லு. என்ன இது ட்ரெஸ் போட்டுருக்கிற?
ஐயோ, என்ன என்ன?
ஏய், இதை விட கவர்ச்சியான Dress போட்டு வா, மிட் நைட் பார்ட்டி ஸ்டார்ட் ஆக போகுது.
The word is out, you're doing wrong. Gonna lock you up for too long. No lying eyes gonna tell you right. You listen love, don't make a fight. Who's bad? Who's bad?
நிறுத்துங்கடா.
Boy, stop the music. What is that noise? Oh, you. <laughs> I am sorry. உன்னை இந்த ஈவினிங் கேம்ப் ஃபயர் பார்ட்டிக்கு இன்வைட் பண்ண மறந்துட்டேன்ல. It's all right. அப்படியே என் கூட ஒரு பெல்லி டான்ஸ் ஆடுறியா நீ? ஒரே ஒரு
அட பாவி, எங்க அம்மா ஆட்டோல வச்சிருக்கானே தொலைஞ்சாங்க.
என்னது, நான் டான்ஸ் ஆடணுமா?
யா, ஏன் டான்ஸ் ஆட தெரியாதா?
எஸ்கேப்!
என்னம்மா இது? ஏமா இவர் அடிக்கிற?
மூடி வாய.
ஏமா உனக்கு அறிவு இல்ல? அவர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற கெஸ்ட், அவரை போய் அடிக்கிறியே.
கெஸ்ட் கெஸ்டா? இது என்ன வீடா இல்ல கிளப்பா? ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தீய கொளுத்தி ஆடிட்டு இருக்கீங்களே, போகடி உள்ள.
ஏய், Stop it.
போடி
ஏன் இப்படி ரவுடிசம் பண்ற? உனக்கு டான்ஸ் தெரியல விட்டுரு. அவங்க செக்ஸியா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, அதை வந்து தடுக்கிற. நல்லா இல்ல.
போட வெளியே.
ஆ, என்ன பார்த்தா போடாங்கற. நான் யார் தெரியுமா? என் ரேஞ்ச் தெரியுமா உனக்கு? London return. உன் ஹஸ்பண்ட் ரெட் பிரிக்க வச்சு உன்னை நான் அப்புறமா டீல் பண்ணிக்கிறேன். இரு, உன்னை வச்சுக்கிறேன் நானு.
என்னடா சொன்ன?
தமிழ் எப்படி பேசினாலும் தப்பான மீனிங் வருதுடா. ஏய் கூப்பன் சர்வெண்ட், பாத்துக்கிட்டு இருக்கிறியே, ஒரு பொம்பளை போட்டு அடிக்கிறாளே, கேட்க கூடாதா நீ?
அத்தா என்ன
ஏய் போடா, இனிமே ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது.
ஆ போலீஸ் போலீஸ்.
போடா.
டிரைவர் டிக்கில பெட்டிக்கு எடுத்து பாப்பா. பாக்கியம் பாக்கியம் வாசல்ல வந்து நிக்கிறாளான்னு பாரு. பூஜா ராஜா
அப்பா, ஹாய் டாடி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறியாம்மா?
நல்லா இருக்கேன்.
ஆ
ஒரே ஒரு பொட்டி தானா?
எல்லாம் வந்துட்டு இருக்கு வந்துட்டு இருக்கு. அம்மா உன்னோட கவனம் எல்லாம் வந்துட்டு இருக்கு.
வருதா?
இது என்னோட கோட்டு. மகனே நல்லா இருக்கடா. என்னடா முறைக்கிற? அன்னைக்கு ஃபோன் பண்ணும்போது என்ன கண்ணா பண்ணான்னு திட்டுற? வெள்ளைக்காரன் நம்ம ஃபேமிலி பத்தி அசிங்கமா பண்ணல, அப்படி என்ன நடந்தது?
என்ன நடக்கணும்? என்ன நடக்கணும்? இனிமேல் நீ எனக்கு அப்பனும் இல்ல, நான் உனக்கு மகனும் இல்ல, எல்லாம் முடிஞ்சு போச்சு.
என்னடா இப்படி கப்பு நான் தூடுற?
உன்ன மாதிரி பிறந்தனால தானே எல்லாரும் என்ன கேவலமா நினைக்கிறாளுங்க. ஒரு பொண்ணு கூட கட்ட மாட்டேங்கிறாளுங்க. எங்க அம்மா மாதிரி என் தங்கச்சி கலர்ல பிறந்திருந்தா எத்தனை பொண்ணு என் முன்னால சுத்தி இருப்பாளுங்க.
அதெல்லாம் ஜீன்ஸ் தான், நான் என்னடா பண்ண முடியும்?
மூணு ஜீன்ஸ் மட்டும் நல்லா பிறந்திருக்கு, இந்த ஒரு ஜீன்ஸ் மட்டும் அப்படி பார்த்தா?
ஐயோ அறிவு கட்டவன, போடா.
ஏய் ஏண்டா அவ கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலர் டூயட் பாட்டு இருக்கா. இப்போ என்ன உனக்கு செவப்பா பண்ணுவேன் அவ்வளவுதானே? செக்க செவன் ஒரு வெள்ளைக்காரியை பார்த்து கட்டி வச்சேன்.
நீ பார்த்து கிழிச்சது போதும். எப்படிப்பட்ட பொண்ணு வேணும் நான் பாத்துக்கிறேன். நான் தேவையில்ல சாவகாசம்.
ஏய்
போய் அவளைய பார்த்து.
ஏய்
நீயா பார்த்து அடி வாங்காதடா. பாக்கியம் என்ன ஒரு சுத்து பெருத்துட்ட. நான் ஊர்ல இல்லைனாலே ஹாப்பி தான்.
ஆமா, ஹாப்பியா இருக்க. இப்படிப்பட்ட பிள்ளைங்களை பெத்தா எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்?
ஏய் இந்த ஊர்ல இதுக்கு மேல எவன்டி பர்சனாலிட்டி புள்ள பார்த்துருக்கா? ஆமா என் பொண்ணுல கண்ண திட்டுறியாமே, போன்ல ஓன் அழுகுதுங்க.
நல்லா கேளுங்க.
ஆமா வீட்டு வேலை செய்ய சொல்றாமே, வீட்டு வேலை செய்யறதுக்கு தானே சாணி வருது ஃபேமிலி நினைச்சிட்டியா? இந்த பார் வீட்டு வேலை செய்யறதுல உன்னோட வச்சுக்க. என் பொண்ணுங்களுக்கு ஏதாவது வேலை கொடுத்தா தொலைச்சிருவேன்.
நீங்க குடுக்கற செல்லத்தாலதான் இவங்க எல்லாம் பாழா போறாங்க.
சரி வாய முறை.
அப்பா, அம்மா சொல்றதுல தப்பு என்ன இருக்கு? ரெண்டு பேரும் பொறுப்பா வேலை செஞ்சாதானே போற இடத்துல நல்ல பேர் வாங்க முடியும்.
ஆ போற இடத்துல மாமியார் சர்டிஃபிகேட் வாங்கி பிரேம் பண்ணி மாட்டுக்க. எல்லாத்துலயும் உங்க அம்மா மாதிரி. You totally waste. ஆமா உனக்காக செலக்ட் பண்ணி செவலை ஒருத்தர் மாப்பிள்ளைய அனுப்பிச்சினேன். அவர் என்ன தூங்குறாரா?
ஓ நோ பா, he is gone.
Ghana
ஆ அம்மா அம்மா தான் பா அவரை அடிச்சு துரத்திட்டா.
இல்ல
அடிச்சு துரத்திட்டாளா?
அது
ஏய் அறிவு கிட்டவள, அடிச்சு துரத்துக்கு அவன அண்ணன் காவடி நினைச்சிட்டியா? பெரிய மல்டி மில்லியனர், பணக்காரனாவும் இருக்கான், இழிச்சவாயனாவும் இருக்கான். அவன் விட்டா வேற மாப்பிள்ளைக்கு நான் எங்க போவேன்? இப்ப எங்கம்மா?
ஆ ஏதோ கெஸ்ட் ஹவுஸ்க்கு போறேன்னு சொல்லிட்டு போனாருப்பா.
அது சரக்கு டூப்ளிகேட் மாதிரி தெரியுதாடா, தலைவலிக்குதே.
சார் சார் உங்க வருங்கால மாமனாரு.
யார் அது? யாரா அது? என்ன வருங்கால் ட்ரங்கால்ங்கிற வெக்கமா இல்ல உனக்கு? யார் நீ? எதுக்கா வந்த?
என்ன சார் உங்க வருங்கால மாமனாரு என்ன போய் இப்படி கேக்குறீங்களே?
மாமனா? அத நான் சொல்லணுயா? உன் ஒய்ஃப் என்ன இன்சல்ட் பண்ணா, அதான் சொந்த கெஸ்ட் ஹவுஸ்ல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். டிஸ்டர்ப் பண்ணாத போ.
சார் நான் தான் ஃபாரின் ரிட்டனே, மொண்டாட்டி பட்டிக்காடு சார்.
பட்டிக்காடு எருவு மேய்ச்சல ஏன் மேன் ஒய்ஃப் ஆக்குறேன்?
எருமை மேய்ச்சிட்டு இருந்தவன் சார். அந்த காலத்துல அவன் தான் கிடைச்சா சார்.
ம் ம் அதெல்லாம் வரமாட்டேன், போயா.
சாணி வர்களுக்கு சந்தனவாசம் தெரியுமா? வாங்க சார் வீட்டுக்கு போலாம். வரமாட்டீங்களா?
வரமாட்டேன், மாட்டேன்னா மாட்டேன்.
வரமாட்டீங்களா? ஓகே.
ஆ யோ, என்ன ஆச்சு? வாட்டருக்குள்ள ஜாகிங் பண்ற, என்ன ஆச்சு உனக்கு? ஏன் வாட்டர் கெடுக்கிற?
மாப்பிள, உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறது எங்க பொண்ணுங்க, அதுக்கு ஏதாவது இன்சல்ட் பண்ணுச்சா?
ம், அந்த பொண்ணுங்க நல்லா சூப்பர் கம்பெனி தான் கொடுத்தாளுங்க.
அப்புறம் என்ன, வாங்க வீட்டுக்கு போலாம்.
இருந்தாலும் நான் வர விரும்பல. போய
மாப்பிள, ஃபாரின் மாப்பிளைக்கு பொண்ணை கொடுக்க போறேன்னு ஊர் பூரா சொல்லிட்டேன். இந்த கல்யாணம் நடக்கலைன்னு வைங்க, நான் தற்கொலை தான் பண்ணிக்கணும்.
பண்ணிக்கோ, நான் மலர் வளையம் அனுப்புறேன்.
இதுக்காக நான் இன்னொரு கிணறு தேட முடியுமா?
அப்படின்னா யோ யோ யோ, என்ன மேன் ஓவர் சென்டிமெண்ட்ல என் ஹார்ட்டை டச் பண்ணிட்டியே.
இதையே யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்க ஓகே சொல்ற வரைக்கும் ஒவ்வொரு ஆர்கனும் நான் டச் பண்ணுவேன்.
என் பேரண்ட்ஸ், கூட பிறந்தவங்க, எக்ஸ் லவர்ஸ் யாருமே இந்த மாதிரி சென்டிமெண்ட்ஸ் மேல காட்டினது இல்ல. நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் உன் வீட்டுக்கு வர்றேன் வரேன். ஒரு லார்ஜ் வேணா விட்டுக்கிறியா?
வேணாம், மாப்பிள்ளை முன்னாடி எப்படி குடிக்கிறது?
ஏன் வேண்டாங்கிற? அடடா, மறுபடியும் அதே இடத்த சென்டிமெண்டல டச் பண்ணிட்டேன். சரி வா, வீட்டுக்கு போலாம்.